Welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு அரை கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு வைக்கலாம் வாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டுங்க. கடாய் சூடாகிடுச்சு. நம்ம எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அதை நான் வந்து சின்னதாக உடச்சி போ சேர்த்துறேங்க. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நான் வந்து கட் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துறேங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா எந்த அளவுக்கு வதங்குது அந்த அளவுக்கு குழம்பு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இப்போ அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்றேங்க. இப்போ இஞ்சி இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவில் நல்லா வந்து வதக்கிடலாம். மூணு தக்காளி நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ சிக்கன் வந்துட்டு நான் ஏழு தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு சிக்கன் வந்து கழுவுறோமே அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ நான் சிக்கன் வந்து சேர்த்துட்றேன். இப்போ டேஸ்ட்டுக்காக நான் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துட்றேங்க. நல்லா கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம மசாலாலாம் இப்போ வந்து சேர்த்துடலாங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி. நான் வந்து என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேங்க. கலருக்காக உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்போ சிக்கன் மசாலா வந்து ஒரு பேக்கெட் வந்து நான் சேர்க்க போகிறேங்க. இப்போ சிக்கன் மசாலா வந்து ஒரு பேக்கெட் வந்து நான் சேர்த்துட்றேன். நான் வந்து மிளகாய் பொடியெலாம் எதுவும் சே கொஞ்சமாக தான் சேர்த்தேன். இப்போ வந்து நான் வந்து பேக்கெட் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துட்றேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வேக விடலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவில் மசாலா நல்லா வே வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி விடலாம். இப்போ அந்த மசாலாலாம் நல்லா வேகட்டும். இந்த காரமே எனக்கு போதுமானது. உங்களுக்கு காரம் வேணும்னாக்கா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வீட்டு கொ மிளகாத்தூள் இருந்தால் கூட, குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட சேர்த்துடுங்க. இல்லைன்னா காஷ்மீர் சில்லி இருந்தால் கூட சேர்த்துடுங்க. எனக்கு சிக்கன் மசாலா வந்து நான் ஒரு பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். வாசனை நல்லா செம்மையாக இருக்குது. இப்போ நல்லா மசாலா வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ மசாலா வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துறதுக்காக பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். வேகிற அளவில் நல்லா முழுகும்படி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்தாச்சு. நம்ம வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுருலாங்க. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கு. நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா கறியும் நல்லா வெந்துருச்சு. குழம்பும் நல்லா பாருங்கள், நல்லா இந்த குழம்பு நல்லா திக்காக இருக்குது. நல்லா சிக்கனோட ஒட்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. அருமையான சிக்கன் குழம்பு ரெடிங்க. கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. குழம்பு நல்லா திக்காகிடுச்சுங்க. இப்போது நாம் வந்து புதினா கொத்தமல்லி தூவிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவில் புதினா கொத்தமல்லி தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
இட்லியில் வச்சு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அருமையான ஒரு சிக்கன் குழம்பு ரெடிங்க. இப்போ அருமையான சிக்கன் குழம்பு ரெடிங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்க செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா அங்கே பாருங்கள், குழம்போடு நல்லா கறியோடு சேர்த்து ஒட்டி நல்லா சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு. மழைக்கு நல்லா இதமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ நம்ம சாதத்தை சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். இப்போ நான் சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறேன். சுட சுட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாதத்தோடு வச்சுருக்கோம். இப்போ ஒரு பவுலில் வந்து குழம்பு வந்து ம ஊற்றிடுறேங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு சிக்கன். செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. குழம்பு பார்த்தாலே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். லட்டு லட்டாக இருக்குது பாருங்கள் கறி. நல்லா மழை காலத்தில் இந்த மாதிரி சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா சூடாக சாதத்தை வச்சு சாப்பிட்டேன்னா வேறு லெவல். அருமையான சிக்கன் குழம்பு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.